தந்தை, மகன், தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. உள்ளத்து ஊஞ்சலிலே உறவாடும் விண் அரசே, உன்னெழில் வான்முகிலோ இல்லை தன்னிலவோ, உள்ளத்து ஊஞ்சலிலே. நிலவும் ஒளியும் விளக்கேற்ற மலரும் மனமும் அழகேற்ற உலகின் இசையும் விளையாட நல்ல பரமனே வந்தார் அழகாக. இசையும் விளையாட நல்ல பரமனே வந்தார் அழகாக. உள்ளத்து ஜலிலே உறவாடும் விண்ணரசே, உன்னெழில் வான்முகிலோ இல்லை தன்னிலவோ, இல்லை தன்னிலவோ. தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
O God, who by the nativity of your only begotten Son wondrously began for your people the work of redemption, grant, we pray, to your servants such firmness of faith that by his guidance they may attain the glorious prize you have promised. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் தேதி சென்ட் கிரகரி the great என்னும் புனிதரும் ஆன் சிட்டன் எலிசபெத் ஆன் பெல்லி கெதான் என்னும் புனிதர்களும் நினைவு கூறப்படுகின்றார்கள். தீம் இன்றைய கருத்து, இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி. திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் பிலோமினா ஃப்ரம் ஈரோடு.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவறச் செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார். பாவம் செய்து வருகிறவர் அலகையைச் சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. நேர்மையாய் செயல்படா படாதவரும் தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. இதனால் கடவுளின் பிள்ளைகள் யார் என்றும் அலகையின் பிள்ளைகள் யார் என்றும் புலப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங் வழங்க வருகிறார். பூவுலகை நீதியுடன் ஆண்டுவா ஆண்டிடுவாராக. மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்.
அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்னும் எபிரேய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் அவர்களிடம் வந்து பாருங்கள் என்றார். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Come and see. வாரும் வந்து பாருங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, We have found the Messiah. மெசியாவை கண்டோம். Bonum diffusivum est sui. Goodness tends to spread. நன்மைத்தனம் மிளிரும். Saint Augustine quotes, If you had not been called by God, what could you have been done to turn back? கிறிஸ்துவை நாம் கண்டிராவிடில் கிறிஸ்துவை நம்மால் தேட முடியாது. கிறிஸ்து நம்மை முன்னரே அழைத்திராவிடில் கிறிஸ்துவை ஒரு காலும் நம்மால் கண்டடைய முடியாது. பாஸ்கல். ஜெபம். God our Father, increase our faith in the reality of being your sons and daughters in Christ. Make us eager to share our knowledge of Christ with others. அப்பா தந்தையே இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம் பிள்ளைகளாகும் பெரும்பேற்றில் எங்களது நம்பிக்கையை உறுதிப்படுத்தியருளும். கிறிஸ்துவை அறிந்த ஞானத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் இரத்தம். இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இயேசுவின் இரத்தம் என்பதால் என் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய்யில்லை.
இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் ஏழ் என்பதால் நான் அவன் என்றால் இயக்கப்படுகின்றேன்.
Let us pray. Grant, we pray, Almighty God, that by the power of these holy mysteries our life may be constantly sustained. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
பராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
திரு இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ்
என்னாலும் காத்திருக்கும் கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. உன்னதன் இயேசு உதித்தன நாளே, உன்னத நாளே, உம் புகழ் ஓங்கு, உம் புகழ் ஓங்குக.
இயேசு.
மாநிலம் யாவும் இறைவன்
இறைவன் தந்த மீட்பினை
மீட்பினை கண்ட நாளிந்த நாளே, மாநிலம் யாவும் இறைவன் மீட்பினை கண்ட நாளிந்த நாளே, மானிடர் நமக்கு நல்வழி காட்டும், மானிடர் நமக்கு நல்வழி காட்டும் மாவரன் பிறந்த நாளிந்த நாளே, நாளிந்த நாளே. தந்தையின் மடியில் தவழும்
தவழும் இயேசு தரணியில்
தவழும் நாளிந்த நாள், கந்தையை உடுத்தி கண்ணியின் மடியில், கந்தையை உடுத்தி கண்ணியின் மடியில் கனிவுடன் தோன்றும் நாளிந்த நாள், நாளிந்த
நாளே.
உதித்த நன்னாளே உன்னதனாரே, உம் புகழ் ஓங்கு, உம் புகழ் ஓங்கு. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.